நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, மீன் பிடிக்க வரல, கரவலை இருக்கிறாங்க. நம்ம வீடியோவில் மொதல் பதிவு கரவலை வந்து ஒரு செட்டு வெளியே வந்துருச்சு, ஒரு செட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதை எப்படி இழுத்து வெளியே போட்டிருக்காங்க, எப்படி இழுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற முதற்கொண்டு பார்த்துருவோம். இழுத்தது இந்த பக்கம் இருக்கு, இழுத்துக்கிட்டு இருக்கிறது அந்த பக்கம் இருக்கு. சரிங்களா? இழுத்துக்கிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் கரை ஏறிட்டு. இப்போ நம்ம வந்து எந்த பக்கம் போக போறோம் அப்படின்னா, இழுத்து கரை ஏறின பக்கம் நம்ம போக போறோம். அந்த பக்கம் எப்படி இழுத்து போட்டிருக்காங்க, அந்த பக்கம் எப்படி இழுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க அங்க போய் பார்ப்போம். பாருங்க, கரை ஏறிட்டு. இதை பாருங்க, இதுதான் சுங்காந்தேலி. இது குத்துச்சுன்னா பயங்கரமா இருப்பான் கடுப்பு. இந்த மீனை கழிக்கும் போதே இந்த மீன் ஒரு மீனுக்கு தான் பயப்படணும். ஒரு கம்பை வச்சு தான் களைச்சி களைச்சி எடுத்து ஓரமா போடுவாங்க. இதுதான் ஆபத்தான ஃபிஷ். நல்லா தெரியுதுங்களா? நிறைய வெரைட்டி கிடக்கு. வாவல் வாவல் கிடக்கு. அந்த வாவலை காட்டுங்க. ஓப்பன் பண்ணிட்டாங்களா? Happy birthday to you.
You you. எல்லாம்
வெள்ளை வாவல். என்னதெல்லாம் ஐவாவலா?
ஐவாவல்.
ஐவாவல். இப்போ கழிக்காங்க பாருங்க, இந்த மாதிரி அப்படியே பிறக்குவாங்க. ஒவ்வொரு மீனாக ரகரகமாக பிரிப்பாங்க. ஓப்பன் பண்றாங்க, ஓப்பன் பண்றாங்க. நம்ம வீடியோ எடுத்த தரணும், கரெக்டாக ஓப்பன் பண்றாங்க. இப்போ தெரியும் உங்களுக்கு சுங்காந்தேலி எப்படி இருக்கு அப்படிங்கிறது ஃபுல்லாக தெரியும். அந்த மீன் தான் கொஞ்சம் கவனமா இருக்கும். இது கழுவு.
தனியாக போட்டு குழியில
போடு போடு, எப்படினாலும் போடு, எப்படினாலும் போடு, எப்படினாலும் போடு, பார்த்துக்கோ.
ஏ மாமா, சுங்கம் ஒன்றும் செய்யாதா?
வெங்கனா தானே சுட தனியா.
ஏமா, சுங்கம் ஒன்றும் செய்யாதா? சுங்கம்
ஏன்டா
கேட்கமா கூடாது, ஒன்றும் செய்யாதானே. சாமி கெழுது வீட்டுக்கு கொண்டு வைக்கிங்க.
ஆமா, தூக்கி விடுடா.
அந்த நண்பருக்கு கனவா எடுத்து வச்சிருக்காரு பார்த்தீங்களா? என்னது சுங்கானா?
எழு
எழுதா
இந்த இருக்குல்ல,
இந்த போடுறாங்க பாருங்க, இதான் சுங்கம்.
ஏ இந்த இருக்கு பாரு கூட பருமி இருக்கு.
நல்லா சைஸா இருக்கு பாருங்க.
ஏ இந்த ஒரு சுங்கா என்னப்பா பண்ண போகுது?
சுங்கான் கெளுரு, இந்த ரெண்டு மீனுமே குத்துனா ஆபத்து தான். கெளுரு குத்துனாலும் கெடுக்கும், சுங்கான் குத்துனா வேற லெவலில் இருக்கும். எப்படி பிடிக்காங்க பாருங்களேன், அவங்களே எவ்வளோ நைஸாக பிடிக்காங்க.
அம்மா எங்களை
நேற்று பாட்டு எப்படி இருந்துச்சு ப்ரோ?
ஐயோ எங்களை அம்மாவை ஏ அது தூக்கி போடல, தூக்கி போடல, எடுத்து.
இதா பாறை வட்டால ஏற்றிட்டு இருக்காங்களா? இனிமேல் இந்த வலை ஃபுல்லாக அப்படியே பிறக்குவாங்க. உள்ளே கிடக்கிற கழிப்பு மீன் எல்லாத்தையும் பிறக்குவாங்க, தனித்தனியாக ஒதுக்குவாங்க. இப்போ சாலை, சூடை, பாறை, ரகரகமாக கிடக்கும். அவ்வளோத்தையும் கழித்து தனித்தனியாக எடுத்து விலைக்கு போடுவாங்க. அங்கே சவுங்களில் வந்து மீன்களை பிறக்கிட்டு இருக்காங்களா? அப்படி எல்லா மீன்களும் பிறக்க தான் செய்வாங்க. எதுவுமே கழிவு கிடையாது. ஓகேங்களா?
பிடிக்காங்க பாருங்க.
சுங்கா மாடு அதை காட்டிட்டேன்.
சுங்கா சுங்கா பிடிக்கிறது.
ஆமாம்,
ஏ பின்னாடி ஒரு ஆளு எங்கடா போயிட்டு வாங்க. நாங்க மேம்படி பக்கம் போனோம்னா
ராக்கை ராக்கை கிடக்கு
ராக்கா
பாருங்க, ராக்கை.
டார்பூன்
ம், பார்ப்போண்ணா.
டார்பூன் டார்பூன்.
டார்போன் டார்போன்
ஆமா, வெளிநாட்டுக்காரன் இதை பிடிச்சி
கோப்பை வாவல் பெரிய
டார்போன். ம்,
ஃபைட்டிங் பயங்கரமா கொடுப்பான். ஃபைட்டு சூப்பரா இருக்கும்.
ஆனால் நல்லா துள்ளுதே டார்பன். அதுக்கு முன்னே ஜம்ப் பண்ணி வெளியே போயிட்டாங்க.
என்ன ஏழு
ம், இந்த பாருங்க, இந்த குச்சை வச்சு கிண்டி தான் எடுப்பாங்க. ஏன்னா அது எதுக்கு அப்படின்னா சுங்கம் குத்திரக்கூடாது அப்படிங்கிறது தான்.
உங்க ஊர்ல அந்த மீன் பேரு தண்ணி பண்ணா,
எங்கண்ணா ஐயா
ம், என்ன பேரு?
மற்ற ஊர்ல இது என்ன சொல்லுவாங்க தெரியல.
இங்க வந்து மீன் கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க அந்த காட்சியை பார்த்துருப்பீங்க. அந்த பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்காங்க, அதையும் பார்த்துருவோம். நாங்க முதல்ல இழுக்கிறத காட்டல, மீனையே காட்டிட்டு அடுத்து இழுக்கிற காட்சி காட்ட போறோம். வாங்க அங்கேயும் போய் பார்த்துருவோம் அப்படிங்கிறத பாருங்க. இது ரொம்ப பெரிய ப்ராசஸ், மேன் பவர் அதிகமாக தேவைப்படும். அது எப்படி இழுக்கிறாங்க பாருங்க, கரெக்டாக ஒன்று போல இழுக்கணும். அப்படி இழுத்தா மட்டும்தான் கரை சேரும். ஏன் நீங்க ஒரு டிராக்டரை கட்டி இழுத்துருக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். அப்படி பறக்கலாம் இழுத்துற முடியாது. ஏன்னா அது உள்ள பாரு அந்த இதுன்னு நிறைய உண்டு ப்ராசஸ். அது நைஸாக அப்படி ஜல்லடை மாதிரி அரிச்சு அப்படி நைஸாக இழுக்கணும். அதுதான் அந்த இழுவை. அப்படி அசைஞ்சு அசைஞ்சு இழுப்பாங்க. அப்படின்னா தான் அந்த வலை வரும். அதுக்காக தான் சொல்றது. நீங்க நினைக்கலாம் பார்க்குற நண்பர்கள் டக்குன்னு டாக்டர் நம்மகிட்டே கேட்டிருக்காங்க, டாக்டர் வண்டி போட்டு இழுத்துறாமே அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டு அப்படின்னு. அப்படி இழுக்க முடியாது, வராது. முதல்ல வலை மேலே கிளம்பிடும். அப்படிதான் வலை மேலே கிளம்பிட்டா மீன் வராது இல்லை.
ஆமா, மீன் வராது.
இதுனா சல்லடை மாதிரி அரிச்சுக்கிட்டே வரும். அப்படியே கீழே கிடக்கிற மீன் முதற்கொண்டு கொண்டு வந்துடும். சரி, அங்கே எப்படி இழுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க.
வீடியோ லென்த்தாக இருக்குன்னு பார்க்காம விட்டுறாதீங்க. சுவாரஸ்யமான பதிவு, நம்ம சேனலில் மொதல் பதிவு, சரிங்களா? இதே மாதிரி வித்தியாச வித்தியாசமாக நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். முயற்சி பண்ணி கொஞ்சம் பாருங்க, சரிங்களா? அதை கிடக்கு பார்த்தீங்களா? அதான் வலையோட எண்டு அப்படியே வரும். கடைசியில் தான் மடி கிடக்கும்.
நல்லா டப டபன்னு ராடை ஃபிட் பண்ணி உள்ள கட்டிங்க மீன் மாட்டும்.
அது பதட்டத்துலையும் பயத்துலையும் இருக்கும். அது எப்படிதான் மாட்டோம், என்னடா தொங்காத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்ற மாதிரியே இருக்குல்ல.
இல்லைங்க வார மண்டல் இருக்கான்
ஒரு இது மாட்டிருக்குன்னா என்ன ஆகும்? அவனோட இதை பார்த்தீங்களா, ஞானத்தை பார்த்தீங்களா? அது பயத்துல ஓடுமா, லூரை எடுக்குமா?
அது வேற ஒண்ணும் இல்ல.
அவன் சப்போஸ் நினைச்சிருந்திருக்கான் உண்மையிலேயே, அதான் மைண்ட்ல இருந்ததை பேசியிருக்கான்.
ஆமா,
சரி,
ராடு போடுற பையனுக்கு இவ்வளவு அறிவான்னு எல்லாருக்கும் பொறாம.
இல்ல அவனே மாதிரி நீங்களும் கூட நினைக்கலாம். ஒரு சில நண்பர்கள் நினைக்கலாம், எல்லாரையும் சொல்ல மாட்டேன்.
ஊர்ல இருக்க அத்தனை அறிவாளி இங்கதான் இருக்கும்.
இதை இழுக்கிறாங்க பாருங்க. இந்த அலைக்கு ஏற்ற மாதிரி அப்படி வாங்கி தான் இழுக்கணும், வேற வழி கிடையாது. நைஸாக தான் வரும், ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ் தான்.
பாரு பேச்சால வரான் பாரு. இல்ல இல்ல கோவல்ல கோவல்ல எல்லி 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 பேச்சால வரான் பாரு. இல்ல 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 கோவல்ல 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 எல்லி எல்லிமா எல்லி எல்லி எல்லிமா கொக்கையோ பிள்ளையோ பார்த்து இல்லையா எல்லி எல்லி போடு போடு இழுத்து போடு. எல்லி கொஞ்ச நேரத்துல
இந்த குருவியுமே ஒரு நல்ல விஷயத்தை செய்யுது. என்னடா அப்படி செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த போயால உட்காந்துருக்குங்களா, மீன் அப்படி ஜம்ப் அடிக்கும். ஜம்ப் அடிக்கும்போது அந்த மீனை பிடிக்கக்காக உட்காந்துருப்பான். மீன் உள்ளேருந்து குதிக்கிறதுக்கு பயந்து போய் குதிக்காது, வலைக்குள்ளேயே கிடக்கும். அது அதோட பங்கு. ஏன்னா அவன் இறக்கி தான் உட்காந்துருக்கான். ஆனால் அவனும் ஒரு சுயநலமாக உட்காந்துருக்கான். அவனை பார்த்துட்டு அவன் பாய மாட்டான். ஆக மொத்தம் நம்ம நண்பர்களுக்கு மீன் வரும். இதுவும் ஒரு பங்களிக்கு. சரி பார்ப்போம், பக்கத்தில் வந்துடுச்சு. இந்த பக்கம் ப்ளூ மால் வந்துருச்சு. இதே ஆப்போசிட்ல அப்படியே வந்தோம்னா அந்த பக்கம் ஒரு செட்டு இழுத்துட்டு இருப்பாங்க. இந்த இழுக்காங்களா? அங்கே வந்து இன்னும் கயிறு தான் வந்துட்டு இருக்கு, இன்னும் ப்ளூ மால் வரல. பிடிச்சிருக்காங்களா உள்ள நின்று? அவளை எப்படி பாயுது பாருங்க. மீன் நல்லா குதிக்கிறது தெரியும். அந்த வலையில தட்டுது பாருங்க, டம்மு டம்முன்னு.
இங்க பாருங்க, இவனை பாருங்க,
பிடிச்சானா? இந்த பாருங்க கொக்க கொக்க பாருங்க.
கரன்னு புடிச்சு அப்புறம்
அவ்வளோ படையெடுத்து நம்மளே மாதிரி அதுவும் படையெடுத்து நிற்கி கரையில்.
எல்லாம் கரைக்கு வரானே.
நம்ம உள்ள நிற்கிறதுனால தான் அது கரைக்கு வர முடியும்னு நிற்கி. ஏன்னா வேற லெவலில் இருக்கும்.
பாருங்க கொக்கு எப்படி இறைய தேடலாம் பாருங்க. பரிதவிக்க அப்படியே கிடைக்குமா நமக்கு இறை கிடைக்காதா அப்படின்னு. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அடிய பாருங்க. ஐயோ அங்க பாருங்க நண்பா, வலையில முட்டு மீன் முட்டுறத பாருங்க. அவர் எப்படி முட்டுது பாருங்க. முது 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 முதுன்னு முட்டுது பாருங்க. எப்படி முட்டுறான் பாருங்க. பொந்து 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 முட்டிட்டு இருக்கான். தெரியுதுங்களா? அதை பாருங்க, ரொம்ப க்ளோஸ்ல வந்துச்சா உங்களுக்கு தெரியுதுங்களா? எவ்வளவு நெருக்கமா வந்துட்டாங்க பாருங்க. அவ்வளவு நம்ம ரொம்ப பக்கத்துல மேயுது கொக்குக்கெல்லாம். பாருங்க வலையை கழிக்காங்களா? அவ்வளோ அவளே துள்ளுது பாருங்க. ரொம்ப பக்கத்தில், ரொம்ப ரொம்ப க்ளோஸ். 20 அடி தூரத்தில் தான் நிற்கிது. நம்மளை நம்ம உள்ளே நிற்க விட மாட்டாங்க, நம்ம வெளியே போய் தான் எடுக்க வேண்டியிருக்கும். நம்ம உள்ளே இவ்வளோ நேரம் நின்று பக்கத்துல இருந்து உங்களுக்கு காட்சியை காட்டியிருப்போம். கொக்கு பறக்கிறது, மீன் ஒன்று ரெண்டு துள்ளி வர்றது. நம்ம மடித்தூரில் போய் ஏறி இருக்கோம். அந்த கொக்கு மேலே எங்கிட்டு போய் நிற்க பாருங்க. பேக் சைடில் போய் நிற்கிதா? அவ்வளோ மடித்தூர் அங்கே தான் கிடக்கு. அந்த தூரை இழுக்கும் போது தான் உங்களுக்கு மீன் தெரியும். இப்போ எல்லா மீனும் உள்ளே போயிருக்கும்.
நான் மீன் பிடிக்கணும்ல.
இந்தா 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 பாருங்க, துள்ளுது பாருங்க. அதை பாருங்க, உள்ள இணைச்சிட்டாங்க, உள்ள இணைச்சிட்டாங்க, உள்ள இணைச்சிட்டாங்க, உள்ள இணைச்சிட்டாங்க. முடிஞ்சு. இனிமேல் நம்ம மால் அடிமாலை காட்டுவோம். நம்ம தலையை அங்கே தான் எடுத்துட்டு இருக்காரு, வீடியோ தான் எடுத்துட்டு இருக்காரு. அந்தா தம்பி மீன் பிடிச்சிட்டாரு. பதிலா அவ்வளோதான். அந்த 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 ஓடு போடு, அவ்வளோதான். அவ்வளோ உள்ள ஓடிட்டு இனிமே மாலை வெளியில் எடுத்துருவாங்க. அவ்வளோதான். நம்ம தம்பி இற தோண்டிக்கு ரெடி ஆகிட்டாரு பாருங்க. அவன் இறைய கச்சா பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்தா மாலை ரெண்டும் சேர்ந்துட்டா எவ்வளோ பேர் மொத்தம் பண்ணிக்காங்களா? இனிமேல் வலையை தான் ஒன்று அவுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு முன் மொதல் ஸ்டார்டிங்லேயே நான் ஒரு முறையை காட்டியிருப்பேன். அவங்க வந்து கரையில் இழுத்து வச்சுட்டாங்க. கரையில் இழுத்து வச்சு உங்களுக்கு அங்கே கரையில் கழிச்சாங்க. இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தூரம் அதிகமாக சொல்லணும், தூரம் அதிகமாக இருக்கனால இப்போ போட்டில் ஏற்றிட்டு அந்த கரைக்கு அங்கே கம்பெனிக்கிட்ட அங்கே பக்கத்தில் கொண்டு போயிடுவாங்க. கம்பெனிக்காரங்க நிற்கிற இடத்துக்கு. இதுலேருந்து நம்ம வட்டால அள்ளி அள்ளி ஃபைபரில் ஏற்றிடுவாங்க. அந்த காட்சி முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு ரெண்டு காட்சியுமே இதில் காட்டியிருப்பேன். பாருங்கள், ஓட்டை வட்டா ஃபுல்லாக ஓட்டை தான். அதுலேயே தண்ணியை கோரி ஊற்றிட்டாங்களே. பல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்ன மாதிரி ஃபுல்லாகவே ஓட்டையாக தான் இருக்கும்.
வேலு ஒயிட்டு ஒயிட்டு கூடல வாங்கியிருக்க. ஏய் பீத்தல் அங்க இழுத்து முடியல, தூர தூரம்.
ம்
ஏய் கொஞ்சம் முடிங்களா? சாய்ச்சா இருக்கு மலச்சல சாய்ச்சா இருக்குல்ல. ரெண்டா முடியல. அப்படி முடியல. போது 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 முடியல.
போயிரு மீன் போயிரு மீன் வச்சு முடி முடி ஏ முடி முடி அது கொடு. அது வாங்க அந்த மேல வாங்க. ஏய்டா அந்த மீன் அடி அடி தூக்கி அடி.
ஆ
அடி அடி வருது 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 அடில அடில வர வர அடில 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 வாங்கல வாங்கல அடில அடில. அடுத்த கொண்ட அடுத்த கொண்ட அடுத்த கொண்ட.
ஆனா அதுல சுங்கம் கிடக்கும். சுங்கம் கையில குத்தாம பார்க்கணும். அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை.
மாலை தண்டு மாலை தண்டு உள்ள வா.
ஆ இந்த அதான் சுங்கம்.
தடுக்கும் கொஞ்சம்.
இதான் ரொம்ப மோசமான பிரெடேட்டர்.
ஆ பாத்து பாத்து பாத்து.
வேண்டாம். ஆ
ஆ
இல்ல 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 இல்ல
ஆ அப்படி போடு.
ஆ ஆ ஆ மண்டையை பிடிச்சி
இவனை ரொம்ப ஹார்ஷா டீல் பண்ணக்கூடாது.
அடி அடி தூக்கி அடி.
பிடிக்கலாம், ஒண்ணுமே செய்யாது. ரொம்ப ஹார்ஷா டீல்
இழுக்காங்க இழுக்காங்க. ஆ
அதை கிளப்பிட்டாங்க.
கொண்டா கொண்டா ஓய் கொண்டா ஓய் கொண்டா மாமண்டா.
எப்படி இருக்குன்னு பாருங்க காட்சியில. பெரிய லெவலில் பாடு இல்லை போல இருக்கு. ஒரே இதாக தான் வருது, நச்சாலையாக தான் அந்த மாதிரி இருக்கு.
ம்
ஒதுக்கி ஒதுக்கி கொண்டு வராங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்தா அப்படியே ஏற்றுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்ற முடியும், மொத்தமாக இழுக்க முடியாது. இங்கே வந்ததுக்கு இழுக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறாங்க பார்த்தீங்களா? இந்த பாருங்க, ஒன்று கூட்டுறாங்களா, ஒன்று கூட்டி ஒன்று போல மேலே தூக்கி போடணும்.
தூக்கிடுவாளா சாச்சா இருக்குது.
இந்த பாருங்க எப்படி கிளப்புறாங்க.
ஆ இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து அமுக்கி பிடிங்க. தூக்குங்கண்ணே தூக்குங்கண்ணே, அவ்வளோதானே வந்துட்டேன். தூக்குங்கண்ணே, அவ்வளோதானே, அள்ளி தட்டுங்கண்ணே, அவ்வளோதான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
மீன் மாலை
அது அவன் தான் கொண்டு வராங்க பார்த்தீங்களா?
அங்கே தள்ளி இருக்கிற மீன் அவ்வளோத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க எடுத்து அப்படியே இந்த பக்கமாக கொண்டு வந்து பாதி பாதியாக, ரொம்பவும் இருந்துச்சுனாலும் தூக்கி போட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக.
ஆ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. நான் என்னோட வேலையை பார்க்கறதுனால அந்த பக்கம் வர முடியல. வேற ஒண்ணு, என்னோட மேன் பவர் பத்தல, போட்டு கிளப்ப முடியல. அந்த தம்பி படிச்சுப்பாங்க பாருங்க, இப்ப கிளப்புவாங்க பாருங்க.
டைட்டானிக் கிளைமேக்ஸ் மாதிரி இருக்கு.
புடி புடி புடி
ஜாக்கு ரோஸ்.
இல்ல இல்ல
ஏய்
இது போட்டு எங்கிட்ட தெரியுது பார்த்தீங்களா?
இல்ல உள்ள
போட்டு போட்டு பார்த்து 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 பார்த்து
இடம் தொங்கதான் செய்யறேன்.
என்ன தொங்குங்க தொங்குங்க, போட்டு சரியுது முடியல. ம்
எங்களால முடிஞ்சது.
அந்த அண்ணனுக்கு சுங்கம் குத்திட்டு அதனால் கரையேறுறாங்க.
வந்துட்டு வந்துட்டு அடி அடி அடி
வேற லெவல்.
இவ்வளோ பேரோட உழைப்பு இருக்கு.
என்னோட உழைப்பு இருக்கு.
இந்த அண்ணனோட உழைப்பு முக்கியமாக இருக்கு.
இங்க இருந்து அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஆமாண்ணே, கொஞ்சம் இவர் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இந்த போட்டு எப்படி ஸ்ட்ரைட்டாக நிற்க பாருங்க. ஆமாம்
சும்மா சொல்றாங்க.
ஆமாம், இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க, ஒரே பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி தான் இருக்கு அண்ணன் சொன்னது. அண்ணனுக்கு தான் சுங்கான் குத்திட்டு இருந்தாலும் அவங்க வழியை பொறுத்துக்கிட்டு
அடி அடி
போன வாட்டி ஒரு நாள் குத்துச்சு.
வேலையை. ஆ
போன வாட்டி ஒரு நாள் ஃபுல்லா வீட்டுல போய் கிடந்தேன்.
ஐயோ
அடுத்த வாட்டி எனக்கே
அடி
சார், இந்த அடுத்த டர்ன் வந்துட்டு அவ்வளோதானே அவ்வளோதானே, அடிச்சாச்சே, வந்துட்டேன் வந்துட்டேன்,
அவ்வளோதான் முடிஞ்சது. என்ன
முடிஞ்சது. ஆ
தூரம் ஒதுக்கலாம்.
ம்
அது நல்லா இருக்கும்ல.
பாரதி வேண்டாம், எடுத்து போடுங்க.
பாறை எதுவும் கழிக்கலை, இனி தான் கழிப்பாங்க.
மீன் வந்துட்டு முருகே அங்கிட்டு வா.
அவ்வளோ வேலைகள் இருக்குது.
யார் எடுத்து கொடு.
இந்த மேமால தென்னு, மேமால மேமால இழு, மேமால தென்னுனா தெரு வரும். மேமால இழு, இழு. வர்றா தெருவா.
போதும்.
நேற்று மலத்தோட சொல்லியிருக்கு, உமேலாதான் அரக்கன் இருந்தாலும் இருப்பான்ட்டு.
அடிய அடி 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 அடி.
மாடு பழைய மாடா தாங்க மாட்டேங்குண்ணா இழுக்க. இங்கிட்டு கிளப்பி விடுங்க, கிளப்பி விடுங்க. பை பை. சரியும் சரியும். இத்தா இழுத்து விடு,
மீன் எடுத்துடு, மீன் எடுத்து போடு.
மீனை மீனை எடுத்து விடுங்க எடுத்து விடுங்க.
இழுத்து விடு. இத்தா. ஏய், அது சின்ன சின்ன கொடை எடுத்து விடு, இத்தாட்ட.
போட்டு ஒரு சைடாக சரிஞ்சிட்டு.
அந்த பக்கம் வந்துட்டல, அதான்
ம் ம் நீங்கள் அந்த பக்கம் போயிட்டீங்க.
ஆமா, நான் சொல்லும்போது நம்பல.
ம் ம்
சரி சரி சரி, அடிச்சு பக்கம் எடுக்கணும் இடம்.
போடல போடுங்க.
இழுக்கையே மாட்டுறாரு மெயின்.
ஒரு சைடாக மீன் ஒதுங்கி.
அப்படியே பொறி மாதிரி பறக்கு பாருங்க செதில் ஃபுல்லா.
ம். அப்பா கிராபிக்ஸ் மாதிரி இருக்கு.
ஆ
ஏஐல போதுமா, ஏஐ வீடியோ மாதிரி இருக்கு.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
இந்த மாலை போறது அந்த மாலை.
ஏ உன் காலுக்குள்ள மால் இருக்கு, நீ மாலை தூக்கி விடு. இந்த மால் பொறுக்கா, அந்த மால் பொறுக்கா.
கொடுங்க. முடிச்சு வச்சுல இல்ல, கொடுக்கல. இந்த தர ரெண்டு அவன் கொடு. இந்த சாப்பிட்டு கொடு. ஒரு மீன் மேல அப்படி. இப்போ ஒரு பச்சை மலை ஓகே, பச்சை மலை ஓகே. மீனை இழுத்து விடு, மீனை எடுத்து விடு.
ஓ ஓட்டே
சரி சரி.
போட்ல இழுத்து விடு, மீன் இழுத்து விடு.
சரிதே, ஓட்டே சரிது.
மீனா அந்த சைடு 10,000 இழுத்து விடுங்க. 2 மணி வருமானா ஒதுக்கி கொண்டாங்களா எல்லாத்தையும் ஏத்து அப்படி.
ஏ பொரிதா
என் காலுக்குள்ள
அங்கே வெயிட்டு ஒரே சைடாக சாயுதுன்னு இங்கே இந்த பக்கம் கோரி வீசுகிறாங்க.
ஆள் நீங்க இலக்க அவ்வளோ லூசு.
பள்ளம் போடுது பாரு.
பழசு வலை இதே மாதிரி தான்.
ம்.
ஏய் மீனாடு சரி, அப்படி பிடிச்சி சரி அங்கிட்டு.
நாங்கள் அடிச்சு காட்டியிருப்போம். வீடியோ லென்த்தாக இருக்கலாம், பாருங்க. அது எவ்வளோ கஷ்டம் இருக்கு.
ஏ முறிஞ்ச மீன் அங்கிட்டு சரி.
போட்டு ஃபுல்லாக மீன் தான். ஆமாம்.
முடிஞ்சதுல
ஆனால்
முடிஞ்சுது. பார்த்துருப்பீங்க, வேற லெவல் அள்ளி போட்டிருப்பாங்க. எவ்வளோ மேன் பவர் தேவைப்படுதுன்னு பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பு நண்பர்களே. பாய்.
பாய்.